திரையில் சிரிப்பு பரப்பிய நடிகர் சத்யன் ஒரு காலத்தில் ஜமீன் பரம்பரையைச் சேர்ந்தவர்.
திரையில் சிரிப்பு பரப்பிய நடிகர் சத்யன் ஒரு காலத்தில் ஜமீன் பரம்பரையைச் சேர்ந்தவர்.
இன்று அந்த சொத்துக்களை இழந்தவர் என்றுதான் பேசப்படுகிறது.
இன்று அந்த சொத்துக்களை இழந்தவர் என்றுதான் பேசப்படுகிறது.
விஜயின் நண்பன் படத்தில் சைலன்சர் கேரக்டரில் அழுத்தமான காமெடி பஞ்ச் ஏ தோத்தாங்குலிஸ் ஹாவிங் பன்னா ரசிகர்களை கைப்பற்றினார்.
விஜயின் நண்பன் படத்தில் சைலன்சர் கேரக்டரில் அழுத்தமான காமெடி பஞ்ச் எண்களுடன் ஏ தோத்தா போலீஸ் ஆவின் பன்னா ரசிகர்களை கைப்பற்றினார்.
அவரது கண்ணாடி பின்னாலிருந்து வரும் முகபாவனைகளும் நேர்த்தியான டைமிங் காமெடியும் பெரிதும் வரவேற்கப்பட்டது.
அவரது கண்ணாடி பின்னாலிருந்து வரும் முகபாவனைகளும் நேர்த்தியான டைமிங் காமெடியும் பெரிதும் வரவேற்கப்பட்டது.
ஆனால் இந்த சிரிப்பு முகத்திற்கு பின்னால் இருக்கிறது ஒரு அழிவுற்ற ஜமீன் குடும்ப வரலாறு.
ஆனால் இந்த சிரிப்பு முகத்திற்கு பின்னால் இருக்கிறது ஒரு அழிவுற்ற ஜமீன் குடும்ப வரலாறு.
கோயம்புத்தூர் அருகேயுள்ள மாதம்பட்டி என்ற ஊரிலிருந்து வந்தவர் சத்யன்.
கோயம்புத்தூர் அருகேயுள்ள மாதம்பட்டி என்ற ஊரிலிருந்து வந்தவர் சத்யன்.
அவரது தந்தை மாதம்பட்டி சிவக்குமார் பெரும் விவசாய நிலங்கள், பங்களா வீடுகள் உடையவர்.
அவரது தந்தை மாதம்பட்டி சிவகுமார் பெரும் விவசாய நிலங்கள், பங்களா வீடுகள் உடையவர்.
சினிமா மீது ஏற்பட்ட ஆசையால் தந்தை சில படங்களை தயாரித்தார்.
சினிமா மீது ஏற்பட்ட ஆசையால் தந்தை சில படங்களை தயாரித்தார்.
அதில் ஒன்றான இளையவன் திரைப்படத்தில் தனது மகனாகிய சத்யனை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார்.
அதில் ஒன்றான இளையவன் திரைப்படத்தில் தனது மகனாகிய சத்யனை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார்.
ஆனால் அந்த படம் சூப்பர் ஹிட்டாகாமல் போனது.
ஆனால் அந்த படம் சூப்பர் ஹிட்டாகாமல் போனது.
தொடர்ந்து வந்த தோல்விகள் சொத்துக்களை விற்றுவரும் கட்டாய நிலைக்கு தந்தையும் மகனையும் கொண்டு சென்றது.
தொடர்ந்து வந்த தோல்விகள் சொத்துக்களை விற்று வரும் கட்டாய நிலைக்கு தந்தையும் மகனையும் கொண்டு சென்றது.
அந்த அளவுக்கு எதிர்பாராத பாதிப்பை சினிமா வாழ்க்கை அளித்தது.
அந்த அளவுக்கு எதிர்பாராத பாதிப்பை சினிமா வாழ்க்கை அளித்தது.
இன்றைக்கு சத்யன் ஹீரோ அல்லவென்றாலும் குணச்சித்திரம், நகைச்சுவை வேடங்களில் முத்திரை பதித்த நடிகர்.
இன்றைக்கு சத்யன் ஹீரோ அல்லவென்றாலும் குணச்சித்திரம், நகைச்சுவை வேடங்களில் முத்திரை பதித்த நடிகர்.
தொழில் நிறைவு தேடினாலும் சொத்துக்கள் மட்டும் வழியிழந்தன.
தொழில்நிறைவு தேடினாலும் சொத்துக்கள் மட்டும் வழியிழந்தன.
ஒருபோதும் நம்மை சிரிக்க வைத்தவர்களின் பின்னணியில் இருக்கும் கண்ணீரை புரிந்து கொள்வதுதான் உண்மையான ரசிகர் மனப்பான்மை.
ஒருபோதும் நம்மை சிரிக்க வைத்தவர்களின் பின்னணியில் இருக்கும் கண்ணீரை புரிந்து கொள்வதுதான் உண்மையான ரசிகர் மன.